ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் இல்லத்தில் நீ என்ன நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாயோ அது இப்பொழுது நடந்து விட்டது தங்கமே. நீ உன் துணையுடன் சேர்ந்து வாழ வேண்டும். அவர் என் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் என்னை புரிந்து நடக்க வேண்டும். எப்படியாவது நானும் அவரும் இணைய வேண்டும் என்று நீ என்னவெல்லாம் உன் மனதில் நினைத்து இருந்தாயோ அவை அனைத்துமே உன் துணையின் வீட்டில் இப்பொழுது நடந்து விட்டது தங்கமே. உன்னுடைய துணையும் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களும் மனம் மாறி உன்னை சமாதானம் பேசி அழைத்து செல்ல போகின்றார்கள். நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டி கேட்டாயோ அவையெல்லாம் நான் உனக்கு இப்பொழுது கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. சில நேரங்களில் எல்லாம் தெரியும் என்று பேசுவதை விட எதுவுமே தெரியாது இருப்பது போல் இருப்பது மிகவும் நல்லது தங்கமே. ஏனென்றால் நீ அமைதியாக இத்தனை நாட்களாக இருந்ததால் மட்டுமே அவர்களுடைய மனம் இப்பொழுது மாறி தெளிவாகி விட்டது. அதனால் அவர்கள் அனைவருமே தான் செய்த தவறை அனைத்துமே உணர்ந்து உன்னை அழைத்து செல்ல போகின்றார்கள். உன் துணையின் இல்லத்தில் நீ ஆசைப்பட்டது அனைத்தும் இப்பொழுது நடந்து விட்டது. அதனால் என் பிள்ளையான நீ சந்தோஷமாக இரு. நன்றாக சிந்தித்து பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் நீ பிரச்சனைகளை சந்தித்தாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தமில்லை. அந்த பிரச்சனையை சுமூகமாக உனக்கு முடித்து தரவே இத்தனை நாட்களாக நான் காத்து கொண்டு இருந்தேன். இப்பொழுது அது முடிவுக்கு வந்துவிட்டது. நிலையற்ற ஒரு வருமானத்தில் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் அச்சத்தால் ஒரு நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நீ நினைத்து சில முயற்சிகளை எடுக்கின்றாய். அது நிச்சயம் உனக்கு இன்று வெற்றியை தரும் தங்கமே. நீ கேட்ட பணம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி தரும். நிறை செல்வத்துடன் நீயும் உன்னுடைய துணையும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களை நான் எப்போதும் ஆசீர்வதிக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதுமே உண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக நானே என்றும் இருப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.